ஏழு. மாண்டேகு செம்ஸ்போர்டு சீரான இடைவெளியில் மாநாடுகள் நடத்த திட்டமிடப்பட்டன. கோதாவரி மாவட்டம் பிக்கோவால் அக்டோபர் இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு, புலிவெந்தலா மற்றும் திருநெல்வேலி நவம்பர் மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு, சேலம் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு என்று தொடர்ச்சியாக பிராமணர் அல்லாதார் மாநாடுகள் நடைபெற்றன. மாநாடுகளும் அதற்கு திரண்டு வந்த கூட்டமும் காங்கிரஸ் தலைவர்களையும் சென்னை மாகாணச் சங்கத்தினரையும் பதற்றம் கொள்ளச் செய்தன. நீதிக்கட்சி பிரபலமாகி வருகிறது, அதன் காரணமாக பலமடைந்து வருகிறது. தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் சென்னை மாகாண சங்கத்தை நீதிக்கட்சிக்கு சமமாக பிரபலப்படுத்த வேண்டும். நீதிக்கட்சிக்கு பத்திரிகைகள் இருக்கின்றன. ஆனால் சென்னை மாகாண சங்கத்துக்கு இதுவரை இல்லை. இனி இருக்கும் என்றார் வி. கலியாண சுந்தர முதலியார். ஆம். டிசம்பர் ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு அன்று தேச பக்தன் என்ற தமிழ் நாளேட்டை தொடங்கினர். சென்னை மாகாண சங்கத்தை ஆதரித்து அந்த ஏட்டில் கட்டுரைகள் எழுதப்பட்டன. அதற்கு ஜஸ்டிஸும் திராவிடனும் பதிலடி கொடுத்தன. காங்கிரஸ் கூட்டங்களில் ஜஸ்டிஸ் கட்சியின் கொள்கையை மறுப்பதை யான் ஒரு பெருந்தொண்டாக கொண்டேன். அத்தொண்டு காலத்துக்கு உரியதாகியது. வகுப்புவாதத்தால் நாட்டின் ஒருமைப்பாடு குலையும் என்று யான் நம்பினேன். ஜஸ்டிஸ் கட்சியை குலைக்கும் தொண்டு சென்னையில் நானாபக்கமும் நிகழ்ந்தது, வெளியூர்களிலும் நிகழ்ந்தது. செல்ஜாக்குடைய தேசபக்தனும் தமிழ்நாட்டிலுள்ள பல பல தொழிற்சங்கங்களும் என் வயப்பட்டிருந்தமையால் ஜஸ்டிஸ் கட்சியின் ஆதிக்கத்தைச் சிதைப்பது எனக்கு அருமையாகத் தோன்றியதில்லை. ஜஸ்டிஸும் தேச பக்தனும் கருத்து மோதலில் ஈடுபட்டிருந்த சூழலில் வைஸ்ராய் மாண்டேகுவும் இந்திய அமைச்சர் செம்ஸ்போர்ட்டும் டிசம்பர் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு அன்று சென்னை வந்தனர். உத்தேச அரசியல் சீர்திருத்தம் தொடர்பாக பல தரப்பினரின் கருத்துக்களை கேட்பதற்காக வந்த அந்த குழுவிடம் சென்னை மாகாணத்தின் சார்பில் சாட்சியம் கொடுக்க ஏராளமானோர் தயார் நிலையில் இருந்தனர். தற்போது நடைபெற்று வரும் பிரிட்டிஷ் ஆட்சிமுறை மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் திறமை கொண்டதாக இல்லை. அதற்கு சுயாட்சி அமைவதுதான் ஒரே தீர்வு. அதற்கான ஆணையை பிரிட்டிஷ் அரசு வெளியிட வேண்டும். பிரிட்டிஷாரின் அடிமை என்ற நிலையில் இருந்து பிரிட்டிஷாருக்கு சமமான நாடு என்ற நிலைக்கு இந்தியா வரவேண்டும். இது இந்திய தேசிய காங்கிரஸ் மாண்டேகு செம்ஸ்போர்டு தூதுக்குழுவிடம் முன்வைத்த கோரிக்கையின் சாரம். கிட்டத்தட்ட இதே கோரிக்கையைத்தான் முஸ்லிம் லீகும் முன்வைத்தது. இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் முஸ்லிம் லீகின் கருத்துகளை ஆதரிக்கிறோம் என்பது சென்னை மாகாணச் சங்கத்தின் சாட்சியம். இந்தியாவின் மத்திய சட்டமன்ற உறுப்பினர்கள் பத்தொன்பது பேர் அடங்கிய குழு சாட்சியம் அளித்தது.